மகாபெரிவாச்சரணம். திருமால் கோவில்களில் நாம் நவக்கிரகங்களை பார்த்தது கிடையாது. இதே சிவன் கோவில்களில் நாம் பார்த்திருக்கிறோம். அப்ப நமக்கு என்ன ஒரு சந்தேகம் தோன்றும் என்றால், ஏன் இங்கு கிடையாது, இந்த கோயில்களில் மட்டும் ஏன் கிடையாது அப்படின்னு நம்மளுக்கு ஒரு சந்தேகம் வரும் இல்லையா? அந்த சந்தேகத்தை தீர்ப்பதற்கு அழகாக வெங்கடேச சுப்பிரபாதத்தில் ஒரு ஸ்லோகம் இருக்கிறது, பதினெட்டாவது ஸ்லோகம். இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதுல சமஸ்கிருதத்துல வரும் பொழுது சூரியேந்து பௌம புத வாக்பதி காவிய சௌரி அப்படின்னு அதுல ஆரம்பிக்கும். இதுல எப்படி தமிழ்ல இருக்கு அப்படின்னா, சூரியனா சந்திரனா செவ்வாயாம் புதன் வியாழன் சீர்மிகுந்த சுக்கிரனா சனி ராகு கேது இவர்கள் ஆர்வமுடன் நின் தொண்டர்க்கு அடித்தொண்டு புரிந்துனது பேரருளை பெற நின்றார் வெங்கடவா எழுந்தருள்வாய். இப்ப புரியுதா என்ன சொல்றாங்க அப்படின்னா, திருப்பதியில காலையில அந்த பெருமாளை தரிசனம் பண்ணுவதற்கு எல்லா நவக்கிரகங்களும் வந்து நிற்பாங்களாம், அவருடைய திருவடி தரிசனத்தை காண வேண்டும் என்று. அப்படி நிற்பதால் வெங்கடேச பெருமாளுடைய பக்தர்களை இந்த நவக்கிரகங்கள் எதுவுமே செய்யாதாம். அதனால தான் பெருமாள் கோவில்களில் நவக்கிரகங்கள் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக சிவன் கோவில்களில் உண்டு, நவக்கிரகங்கள் உண்டு, நாம் அதை சுற்றுவிட்டு வருவோம். இங்கு ஏன் கிடையாது என்றால், அவர்களே வந்து காலையில் அந்த பெருமாளை தரிசனம் செய்த பின்புதான் தன்னுடைய காரியங்களையே ஆரம்பிப்பார்களாம். அப்படி அவர்கள் தொழுது நின்று இருக்கக்கூடிய அந்த இடத்தில் சிலைகள் கிடையாது, யாருக்கு? நவக்கிரகங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் இந்த சுப்பிரபாதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதுன்னு சான்றாகவும் சொல்கிறார்கள். இப்ப நமக்கு புரிஞ்சிருக்கும் ஏன் பெருமாள் கோவில்களில் நவக்கிரகங்கள் இல்லை என்று. மகா பெரியவா சரணம்.